துபாயில் 21% மக்கள் ஸ்லீப் அம்னீசியா நோயால் பாதிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
துபாயில் சுமார் 21% மக்கள் ஸ்லீப் அம்னீசியா எனும் ஆழ்ந்த தூக்கத்தில் மூச்சு திணறல் ஏற்படும் நோயால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தூக்கத்தில் ஏற்படும் மூச்சு திணறல் ஸ்லீப் அம்னீசியா என அழைக்கப்படுவதாக வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளதோடு, குறித்த நோயால் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் துபாயில் சுமார் 51 வயது முதல் 60 வயதுக்கு இடைப்பட்டவர்களே அதிகமாக இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என துபாயில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் எடுக்கப்பட்ட புள்ளிவிவரங்களின் மூலம் தெரியவந்துள்ளது. ஸ்லீப் அம்னீசியா எனப்படும் தூக்கத்தில் ஏற்படும் மூச்சு திணறல் நோய் உள்ளவர்களுக்கு அதிகமான பகல் நேர தூக்கம் உண்டாகுவதை அடுத்தபடியாக சத்தமான குரட்டையுடன் அயர்ந்த தூக்கம் ஏற்படும். மேலும் மூச்சு திணறல், காலையில் தலைவலி அல்லது எரிச்சலான மனநிலை, வேலையில் கவனக்குறைவு, வாய் வறட்சி, இரவு முழுவதும் தூக்கமின்மை போன்ற அறிகுறிகள் காணப்படும் என மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இது போன்ற அறிகுறிகள் உள்ளவர்கள் முறையாக மருத்துவ சிகிச்சைகளை எடுக்க வேண்டும் என துபாய் மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
QATAR இல் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். QATAR இல் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.